நம்முடைய எல்லாத்தையுமே செலவு செஞ்சுட்டு போயிடக்கூடாது. அதாவது வாழுகின்ற காலகட்டத்தில் நம்முடைய சந்ததிகளுக்கு இது பயன்படும் அப்படிங்கிற விதத்துல ஏதாவது அவர்களுக்கு விட்டு செல்ல வேண்டும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்றார். அல்லாஹ்வுடைய பாதையில இன்னைக்கு மிக குறைவுதான். அன்றைய காலத்துல அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறவங்க அதிகம். நிறைய நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நிற்பாங்க, போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வாங்க. அப்படிப்பட்ட சஹாபாக்களை தான் நம்ம பார்த்துருக்கிறோம், வரலாற்றில் படிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இன்றைய நிலை கிடையாது. அன்றைய நிலையை ஒப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து விடாதீர்கள், உங்களுடைய வாரிசுகளுக்கும் நீங்கள் கொடுங்கள், வாரிசுகளுக்கும் விட்டு செல்லுங்கள் என்று சொன்னார். இது குறித்த ஒரு செய்தி, சாதுகுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் இருக்கிறாங்க. மக்காவில் இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே உம்ரா செய்த காலகட்டத்தில் அல்லது ஹஜ் செய்ய சென்ற காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை, அதாவது சாதுகுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நலம் விசாரிக்க போறாங்க. அவங்க உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க, அதனால நலம் விசாரிக்க போனாங்க. நலம் விசாரிக்க போன போது அவங்கள்ட்ட நலமெல்லாம் விசாரித்த பிறகு அந்த சாதுகுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய பொருளாதாரத்தை, என்னுடைய பொருள் அனைத்தையும் அல்லாஹ்வுடைய வழியில செலவு செய்து விடட்டுமா அப்படின்னு கேட்கிறார். இல்லை இல்லை வேண்டாம் அப்படிங்கிறார். அவர் ரெண்டாவது தடவை கேட்கிறார், அதாவது பாதியாவது செய்து விடுகிறேனே, என்னுடைய சொத்துல பாதியாவது அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்கிறார். இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறார். அப்போது அப்படின்னா 1/3, மூன்றில் ஒரு பாகம், மூன்றில் ஒரு பாகத்தையாவது நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் முன் வர்றார். கொடுத்து விடவா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மூன்றில் ஒரு பாகம், அப்படியா, சரி, அதுவும் கொஞ்சம் அதிகம்தான், இருந்தாலும் பரவாயில்ல, மூன்றில் ஒரு பாகம் செய்யுங்க. எதுக்காக? தம்முடைய மறுமை வாழ்க்கைக்காக, தம்முடைய மறுமை வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக. அப்ப அதுல மூன்றில் ஒரு பாகம் செலவு செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அப்ப அந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரே ஒரு மகன் மட்டும்தான் இருந்தாங்க, வேற யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்கின்றார்கள், உங்களுடைய வாரிசுகளை நீங்க சும்மா விட்டுட்டு போக கூடாது. அந்த நேரத்தில் சொல்றாங்க, இன்னக அன் தத வரசத்தக அக்னியா கைரும் மின் ஐ அன் ததாஹும் ஆலத்தன் யதகஃபஃபூன அன்-நாஸ ஃபீ ஐதீஹிம். மக்களிடத்துல கையேந்தி, உங்களுடைய வாரிசுகள் மக்களிடத்துல கையேந்தி கேட்கக்கூடிய நிலையில் அவர்களை ஏழைகளாக விட்டு செல்வதை விட பணக்காரர்களாக போதும் என்ற நிலையில் அவர்களை விட்டு செல்வது சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்.
அதாவது தம்முடைய வாரிசுகளுக்கு ஏதாவது விட்டு செல்லணும், என்னுடைய அப்பாவுடைய சொத்து அப்படின்னு சொல்வதற்கு ஏதாவது கொஞ்சம் இருக்கணும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லி காட்டுகின்றார். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, நாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை சரியான முறையிலே கையாள வேண்டும். அதை வரம்பு மீறி செலவு செய்து விடக்கூடாது. வருது என்பதற்காக, அதிகமாக வருகிறது என்பதற்காக எல்லாத்தையும் செலவு செய்து விடக்கூடாது. பிற்காலத்திலே ஒரு தேக்கம் ஏற்படலாம். அப்ப அதற்கான ஒரு சேமிப்பு இருந்திருந்தால் அது உங்களை காப்பாற்றும். அதுக்காக நீங்க அதை பயன்படுத்திக்கலாம், உங்களுடைய சிரமமான நேரத்தில் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க.